Ungal Kaiyil Vazhikatti channel உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நாம் இப்போ டெல்லியில் உள்ள லோட்டஸ் டெம்பிள் பார்க்க போகிறோம். லோட்டஸ் டெம்பிள் இந்துக்களின் கோயிலா? இல்லைங்க. முஸ்லீம்களின் கோயிலா? இல்லைங்க. கிறிஸ்தவரின் கோயிலா? இல்லைங்க. அப்போ சீக்கியர்களின் கோயிலா? அதுவும் இல்லைங்க. அப்போ எந்த மதத்தினரின் கோயில் இது? பஹாய் மதத்தினரின் கோயில். பஹாய் மதம்னா பஹாய் மதத்தை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலில் பாரசீக நாட்டில் ஹிராஷ் நகரத்தில் பாப் என்பவர், அவரோட இயற்பெயர் சையத் அலி முகமது, எல்லா மதங்களுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட இறை தூதர் தான் தான் என்று அறிவித்தார். அது மட்டும் இல்லாமல் தமக்கு பின் வரவிருக்கும் மாபெரும் இறை அவதாரத்தின் முன்னோடிதான் என்று அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் பஹாவுல்லா, அவரோட இயற்பெயர் மிர்ஷா ஹுசைன் அலி, அவர் ஈராக் நாட்டில் பாக்தாத் நகரில் பாப் அவர்களால் முன்னால் கூறப்பட்ட அந்த இறை அவதாரம் தாமே என்று பகிரங்கமாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து பஹாவுல்லாவை ஏற்றுக்கொண்ட பாப் அவர்களின் நம்பிக்கையாளர்கள் அது முதல் பஹாய்கள் என்று அழைக்கப்பட்டு இன்று உலகம் முழுவதும் சுமார் எழுபது லட்சம் பஹாய் நம்பிக்கையாளர்கள் உள்ளனர். ஆபிரகாம், மோசே, புத்தர், இயேசு, முகமது நபி ஆகியோரை உள்ளடக்கிய இறை தூதர் வழியில் தானும் ஒருவரே என தன்னை பஹாவுல்லா குறிப்பிட்டுள்ளார். பஹாய் போதனைகளின் மூன்று முக்கிய கருத்துக்கள்: ஒரே கடவுள், சமயங்களின் ஒற்றுமை, மனிதகுல ஒற்றுமை. பஹாய் நம்பிக்கைகள் இவற்றை மையப்படுத்தியே அமைந்துள்ளன. இஸ்ரேலில் பஹாய் தலைமையகம் அமைந்துள்ளது. பஹாய் மதத்தின் கோயிலான லோட்டஸ் டெம்பிள் பற்றி இப்போது பார்ப்போம். தாமரை மலர் போன்று தோற்றமுடைய இந்த கோயில் லோட்டஸ் டெம்பிள் என்று அழைக்கப்படுகிறது. டில்லியின் அருகில் உள்ள கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நிலம் வாங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கட்டடம் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டிசம்பரில் லோட்டஸ் டெம்பிள் திறந்து வைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஜனவரி ஒன்று முதல் பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது. இருபத்தேழு பளிங்கு கற்களான அமைப்புகள் மிதந்து கொண்டு இருக்கும் தாமரை மலர் போன்று இந்த கட்டடம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரு சுற்றுக்கு ஒன்பது இதழ்கள் என்ற அளவில் மூன்று சுற்றுகள் அமைக்கப்பட்டுள்ளன.
ஆயிரத்தி முந்நூறு பேர் அமர்ந்து வழிபாடு செய்யவும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் நிற்கும் வகையிலும் நாற்பது மீட்டர் உயரம் கொண்ட வழிபாட்டு மண்டபம் உள்ளது. கட்டிடத்தை சுற்றி ஒன்பது குளங்கள் உள்ளன. இந்த குளங்களில் மிதக்கும் தாமரை மலர் போன்று இந்த கட்டிடம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வழிபாட்டு மண்டபத்தில் ஒன்பது வாயில் படிகள் உள்ளன. இந்த கட்டிடம் பத்தாயிரம் சதுர மீட்டர் பளிங்கு கற்கள் கிரீஸில் இருந்து கொண்டு வரப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டதாக கூறுகின்றனர். உலகெங்கும் பஹாய் நம்பிக்கைகளை பின்பற்றப்படும் ஒன்பது கோயில்களில் இந்தியாவில் உள்ள லோட்டஸ் டெம்பிளும் ஒன்றாகும். தினமும் பதினைந்தாயிரத்துக்கும் அதிகமான பேர் வருகை தரும் இந்த கோயிலில் இந்து புனித நாட்களில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமுக்கும் அதிகமான பேர் வருகை தருகின்றனர். உலகிலேயே அதிகமாக பேர் வருகை புரியும் கட்டடங்களில் இதுவும் ஒன்றாக உள்ளது. இந்த கட்டடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் உலகின் பல விருதுகளை பெற்றுள்ளது. பார்க்க பார்க்க பரவசமூட்டும் இந்த லோட்டஸ் டெம்பிளை டெல்லி வந்தால் நீங்களும் சென்று பார்க்கலாமே. இந்த பதிவை லைக் செய்யுங்க, உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.